குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
பன்றிமலை சதாசிவாய நம. ஓம் ஸ்ரீ பன்றிமலை
நெஞ்சமே வருந்தாதே, நீங்கும் முன் துயரெல்லாம், அஞ்சாதே அஞ்சாதே, வெற்றி அடைந்திடுவாய். மஞ்சுதவள் பன்றிமலை சித்தர் அருள் பாலிக்க வந்துவிட்டார் வந்துவிட்டார் என்றுமே இன்பமே.
திருச்சிற்றம்பலம். குருவணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து குருவணக்கம் யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு பலவிதமான ஆன்மீக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் தாண்டிக்குடி முருகன் கோவில் பற்றிய சிறப்பு செய்திகளை தாண்டிக்குடி முருகன் கோயில் நிர்வாகி திருமிகு சண்முகம் அவர்கள் சொல்ல நாம் தாண்டிக்குடி முருகன் கோவில் பற்றிய அற்புதங்கள் மற்றும் கோயில் அமைந்த விதம், கோயிலுடைய சிறப்பு பற்றி அனைத்தையும் நாம் இந்த பதிவில் உங்களோடு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நானும் உங்களுடன் அந்த பதிவுகளை தெரிந்து கொள்ளப் போகிறேன். இப்பொழுது தாண்டிக்குடி சண்முகம் அவர்கள் தாண்டிக்குடி பாலமுருகன் கோயில் பற்றிய அற்புதங்களையும் சிறப்பு செய்திகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வார். அண்ணன், இந்த தாண்டிக்குடி முருகன் கோயில் பற்றி சொல்லுங்க.
வணக்கம். நான் வந்து தாண்டிக்குடி பாலமுருகனுடைய அறக்கட்டளையினுடைய செயலாளராக இருக்கிறேன். இந்த பாலமுருகன் கோயில் வந்து பன்றிமலை சுவாமிகளால் உருவானது. பன்றிமலை சாமிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தாண்டிக்குடிக்கு வர்றப்ப அவர் இந்த இடத்துல முருகன் ஜோதி ரூபத்தில் காட்சி கொடுக்குறாரு. இந்த இடத்துல நீங்கள் கோயில் கட்டினா சிறப்பாக இருக்கும்னு சொல்லி அன்றைய நிலைக்கிறார் என்ன சோமசுந்தரம் பிள்ளை மற்றும் அவரோட இருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறார். ஆனால் அவங்க யாருமே இதை நம்பலை. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு காட்சி கொடுத்த உங்களுக்கு காட்சி கொடுத்தா நீங்கள் கோயில் கட்டுங்கன்ட்டு போயிடுறாரு. திருப்பி மூணு மாதம் கழித்து இந்த இடத்துல ஜோதி தெரியுது. அதுக்கு பிறகு சோமசுந்தரம் பிள்ளை ஆள் அனுப்பிச்சி விட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து நீங்களே இதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் இந்த முருகன் கோயில் கட்டுறதுக்கான அடிப்படையான எல்லா ஏற்பாடுகளையும் பன்றிமலை சாமி செய்ய, சோமசுந்தரம் பிள்ளை அதற்கு ஆதரவாக நிற்க, அதோட கிராமத்து மக்கள் எல்லாருமே அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த கோயில் உருவானது. மேலும் கோயிலுடைய விவரங்களை
இது தாண்டிக்குடி முருகன் கோவிலின் வெளி தோற்றம். இயற்கை அழகு கொஞ்சம் மலை, அந்த மலையில் தான் நம்ம இப்போது இருந்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படி மலையில்
ஆமாம், இயற்கை அழகு கொஞ்சம் அருமையான மலையில் இந்த தாண்டிக்குடி முருகன் கோயில் இருக்குது. அந்த செய்திகளை இன்னும் சிறப்பாக அதனுடைய நிர்வாகி சண்முகம் அவர்கள் நம்மளோட இப்பொழுது பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். அருள்மிகு தாண்டிக்குடி முருகனோட மூலவர் தரிசனம். எல்லோரும் இந்த தரிசனத்தை பார்த்து அனுபவிங்க. உங்களுடைய முருகனோட அற்புதமான தரிசனம் காண கிடைப்பதற்கு மிக அரிய தரிசனம் தாண்டிக்குடி முருகன் கோவிலோட அந்த மூலவர் முருகப்பெருமானோட தரிசனம். இப்பொழுது தாண்டிக்குடி முருகன் கோயில் பற்றி நிர்வாகி மேலும் நமக்கு தகவல்களை தருவார் திருமிகு சண்முகம் அண்ணன் அவர்கள்.
இந்த தாண்டிக்குடி பாலமுருகன் கோயில் வந்து இயற்கை அம்சம், இயற்கை அழகோ அழகோடு இருக்கக்கூடியது. இந்த கோயிலை பார்த்திங்கன்னா நாலு மலை சூழ்ந்து நடுவில் ஒரு மேடு, இந்த மேட்டு மேலே இந்த முருகன் கோயில் அமைஞ்சிருக்கு. இயற்கை எழிலோடு இருக்கும். திருச்செந்தூர் கடலில் இருக்குது, பழனி தனிமலையில் இருக்குது. ஆனால் தாண்டிக்குடி மலை முருகன் வந்து இயற்கையோடு உட்காந்துருக்கார். இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்குன்னே இங்கே ஆள் வருவாங்க. மேலும் இந்த இடத்துல வந்து சித்தர்கள் நடமாட்டம் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. பல சி சித்தர்கள் வந்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில சித்தர்களுக்கு வந்து இங்கே முருகன் காட்சி கொடுக்குறார்.
ஓலைச்சுவடி மூலமாகவும் சில தகவல் கிடைப்பதாக அண்ணன் சொல்கிறார், அதை பற்றியும் சொல்கிறார்.
அதாவது ஒரு சாமியார் வந்தாங்க. அவர் வந்து இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கப்ப, எப்படி சாமி உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி தெரியும்னு கேட்டப்ப, ஓலைச்சுவடியில் எனக்கு குருநாதர் கொடுத்த ஓலைச்சுவடியில் இந்த கோயிலை பற்றியான விவரங்கள் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் வந்தேன் முதல்ல. அப்புறம் வந்து இந்த கோயிலுடைய அதிசயங்கள்லாம் பூரா பார்த்து அதுக்கு முன்னுக்கு நானும் சேனலெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படி அதுக்கு முன்னுக்கு அந்த சாமியினுடைய இதுக்கு முன்னுக்கு பக்தர் நிறையா பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் இங்கே வந்துட்டு போனால் அவங்களோட கர்மா வினைகள் எல்லாம் தீருங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது, பல காட்சிகள் இருக்குது. இன்னும் நம்ம முருகனுடைய பாதம், முருகனுடைய இயற்கையாக அமைஞ்சிருக்க சொன்னேன். இங்கே அகஸ்தியர் பீடம் இதெல்லாம் இன்னும் பார்க்க போகிறோம், அதையும் பார்ப்போம்.
ஆ தொடர்ந்து நாம் அண்ணன் சொல்கிற முருகப்பெருமானோட இந்த மலையில் இருக்க அற்புதங்களை இப்போ பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து நான் பார்ப்போம்.
பீடத்தை
இது தாண்டிக்குடி முருகன் கோவிலில் அமைந்திருக்கும் நக நவக்கிரக சன்னதி. தாண்டிக்குடி முருகன் கோயிலில் அமைந்திருக்கும் நவக்கிரக சன்னதி. பக்தர்கள் நவக்கிரகங்களை இங்கு வந்து வழிபடலாம்.
அப்படி சுற்றி பார்க்காட்டி
ஆமாம், தாண்டிக்குடி இயற்கை எழில் கொஞ்சும் மலை, அற்புதமான இயற்கை எழில் கொஞ்சும் தாண்டிக்குடி முருகன் கோவில் மலை. முருகன் இங்கு எழில் கொஞ்ச இயற்கை சூழலில் மிக அற்புதமாக அமைந்திருக்கிறார். சமீபத்தில் சித்தர் தபோவனம் என்று ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இங்கு இந்த இடத்தில் அகத்தியர் தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதை பற்றி தாண்டிக்குடி முருகன் கோயில் நிர்வாகி உங்களுக்கு சொல்லுவார். தபோவனம் பற்றி இப்பொழுது தாண்டிக்குடி பாலமுருகன் கோயில் நிர்வாகி சண்முகம் அவர்கள் உங்களிடம் சொல்லுவார்.
இந்த இடம் வந்து அகஸ்தியர் தியானம் பண்ண இடம் அப்படிங்கிறது ஐதீகம். இதை வந்து டாக்டர் சீனிவாசன் ஐயர்னு சொல்லி அவர் வந்து தான் இந்த இடத்த எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் கனவுல வந்து அகஸ்தியர் சொன்னதாக சொல்லித்தான் அவர் ஐயங்காராக இருந்தவர் கனவுல சொன்னாச்சுன்னு சொல்லி இங்கே வந்து பார்த்து அகஸ்தியரே அவர் காட்சி கொடுத்து இந்த இடத்துல வந்து தியானம் பண்ணி இது பண்ணி சொல்லி அதுக்கு முன்னாடி அந்த பீடத்தை கட்டி நாங்கள் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்பேற்பட்ட நோய், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து வேண்டுனா அவங்களுக்கு விமோச்சனம் உண்டு. அந்த டாக்டர் வந்து இப்போ இல்லை, அவர் ஆத்மா ஆகிட்டார். இந்த இடத்துக்கு வந்து அவர் சொல்லியிருந்தது, என்னோடய ஆத்மா பிரிஞ்சாலும் நான் தாண்டிக்குள்ளே இந்த மரத்தூரில் தான் இருப்பேங்கிறது அவர் சொல்லிட்டு தான் மரண சரணமாயிருக்கார். இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்கலைகள் வந்து அவர் வச்சுட்டு போனது. அதுக்குள்ளே வந்து எப்பேற்பட்ட நோய், எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இங்கே வந்து நினச்சி வேண்டி அகஸ்தியரையும் முருகனையும் வேண்டி விளக்கு போட்டோம்னா அந்த படிப்படியாக அந்த கஷ்டங்கள் குறையும், நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ இந்த அகஸ்தியர் பீடத்துக்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் தீர்றதுக்கான காலகட்டம் வந்துருச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கணும். இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முருகனுடைய ஆட்சியும் அகஸ்தியனுடைய அருளும் இருக்குது.
தாண்டிக்குடி முருகன் கோவிலின் அழகிய தோற்றம், கோபுரம் இயற்கையாகவே உலா வந்து கொண்டிருக்கிறது. நமது தாண்டிக்குடி முருகன் கோவிலில் மயில்கள் இயற்கையாகவே உலா வந்து கொண்டிருக்கிறது. அழகாக இருக்கிறது மயில்கள் உலா வருவது.
அவங்கெல்லாம் வந்தவங்க பார்க்கல.
சிவன் அருள் பாலிக்கும் சிவன் சன்னதி. தாண்டிக்குடி முருகன் கோவிலில் சிவன் அருள் பாலிக்கும் சிவன் சன்னதி.
ஒரு பிரதோஷத்துக்கும்
ம்
இங்கே பூஜை நடக்குது.
ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் இந்த இடத்துல சிவபூஜை செய்கிறதா சொல்லுறாங்க. இந்த இடத்துல சிவபூஜை நடைபெறுகிறது. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் சிவனுக்கு சிவபூஜை இந்த இடத்தில்.
அவர் அவரோட உத்தரவு. இவருக்கு நிகராக யாரும் பார்க்கறதுக்கு அவங்கள விற்று போடுவாங்க ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து. இந்த
அருள்மிகு தாண்டிக்குடி முருகன் கோவிலில் இயற்கையாக ஒரு சுனை இருக்கிறதாம். அந்த சுனையில் உள்ள நீர் ஒரு அற்புத நீர் என்று சொல்கிறார்கள். அதை அந்த தாண்டிக்குடி முருகன் கோவில் நிர்வாகி திருமிகு சண்முகம் அவர்களே நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். இப்பொழுது கேளுங்கள்.
தாண்டிக்குடி பாலமுருகன் கோவிலில் இயற்கையிலேயே ஒரு சுனை இருக்குது. இந்த சுனை எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பன்றிமலை சுவாமிகள் இங்கே கோயிலை அமைச்ச உடனே கோயிலில் தீர்த்தம் விடுறதுக்கு தீர்த்தம் பூரா பாறையாக இருக்கே சாமி, தீர்த்தத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்ப அவர் இருந்துக்கிட்டு இந்த பாறையில் இறங்கி போங்க, ஒரு லேசாக பிளவு விட்டு கல் இருக்குது, அந்த கல்லை எடுத்துட்டிங்கன்னா தீர்த்தம் வரும்ட்டார். அதே வரைக்கும் போகிறாங்க, பாறையை பார்க்குறாங்க, ஒரு கல் இருக்குது. அந்த கல்லை எடுத்த உடனே அதுக்குள்ளே தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து தான் பா ச பன்றிமலை சாமி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணார். அந்த தீர்த்தம் இன்றைக்கும் வெயில் காலத்துலேயும் சரி மழை காலத்துலேயும் சரி அந்த மட்டத்திலேயே இருக்கும். அந்த தீர்த்தம் தான் இந்த கோயிலினுடைய சுனை தீர்த்தம். அதனுடைய இப்போ அருமை பெருமைகளை இவ்வளோ நாளாக மக்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, இப்போ சித்தர்கள் உணர்ந்து அதனுடைய பெருமைகளை சொல்ல ஆரம்பித்த பின்னுக்கு இப்போ நிறையா மக்கள் அங்கே கோயிலுக்கு தீர்த்தம் கேட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு சித்தர் வந்து இந்த கோயிலுடைய தீர்த்தத்தை உபயோகித்தால் பெண்களுடைய கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோய்கள் அத்தனை நிவர்த்தி ஆகும் அப்படின்னு அவர் சொன்னதனுடைய விளைவாக நிறையா பேர் வர்றாங்க. அந்த சொன்ன சித்தர்கிட்ட நாங்கள் கேட்டது, உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு கேட்குறப்ப அவர் வந்து ஓலைச்சுவடியிலேயே ஆதி காலத்துலேருந்து இருக்குது, தாண்டிக்குடி முருகன் மலையில் முருகனுடைய பாதம், மயில், இயற்கை சுனை இதெல்லாம் அமைஞ்சிருக்குது. அதனுடைய போய் பார்த்தா அதனுடைய பலனை அனுபவிச்சா தான் தெரியும்னு சொன்னார். அது அதை அனு தெரிஞ்சுக்கிட்டு தான் நிறைய பேர் இங்கே வந்து அந்த சுனை தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் இப்போ உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த சுனை தீர்த்தத்தினுடைய பலனை வந்து அனுபவித்தவங்க நிறையா பேர். அதனுடைய விவரங்களை அடுத்தடுத்த ச வீடியோவில் உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க.
தாண்டிக்குடி முருகன் கோவிலில் அழகிய பைரவர் சன்னதி இருக்கிறது. அந்த சன்னதியில் தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பானது ஒரு பூஜையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பைரவர் பற்றிய செய்திகளை இப்பொழுது தாண்டிக்குடி கோயில் நிர்வாகி அவர்களே சொல்வார்கள்.
இங்கே இருக்கக்கூடிய காலபைரவர் வந்து ரொம்ப பவரான காலபைரவர். இது இங்கே இருக்கக்கூடிய சிலையினுடைய அமைப்பு வந்து மேக்சிமம் காசியில் தான் இருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே பைரவருடைய இதில் வந்து இந்த இடத்துல வந்து வேண்டிட்டு போனவங்க யாருக்குமே ஃபெயில் ஆனதில்லை. எதிரிகளாக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி.
இந்த இடம்தான் ஆஞ்சநேயர் முருகனை வழிபட்ட இடமாக சொல்லப்படுகிறது. ஆஞ்சநேயர் முருகனை வழிபட்ட இடமாக சொல்லப்படுகிறது. அதனுடைய அந்த ஓவியம் இதில் தென்படுகிறது. இயற்கையாக உள்ள மலையில் உள்ள சர்ப்பம், சர்ப்ப அந்த தடம். தாண்டிக்குடி முருகன் கோவிலில் அமைந்திருக்கும் இயற்கை சுனை. இதில் உள்ள அந்த சுனை தீர்த்தத்தை எடுத்து அருந்தினால் குழந்தை பாக்கியம், கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று ஐதீகமாக ஐதீகமாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இங்கே தாண்டிக்குடி முருகன் கோயில் அமைந்த இயற்கை சுனை. யானை தீர்த்தம் கொண்டு ஊத்துவதாக அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான அந்த வடிவம். யானை இந்த சுனையில் தீர்த்தம் கொண்டு ஊத்துவதாக அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான ஓவியம் இந்த பாறையில் அமைந்திருக்கிறது. தாண்டிக்குடி முருகன் கோயிலில் அமைந்திருக்கும் பாலமுருகனோட பாதம். இந்த இடத்தில் தாண்டிக்குடி முருகனுடைய பாதம் பதிந்திருக்கிறது. அவற்றை பாதுகாத்து வருகிறார்கள். இது முருகன் பாதம் பதிந்த இடம். பாறையில் முருகன் பாதம் பதிந்த இடம். இது தாண்டிக்குடி முருகன் கோவில். அந்த பாறையில் முருகன் பாதம் பதிந்த இடம். தாண்டிக்குடி அந்த மலையில் ஒரு அற்புதமான குகை இருக்கிறது. அது என்ன குகை என்று தெரியவில்லை. ஆனால் அந்த குகை ஒன்று பாலமுருகன் உட்கார்ந்த குகை என்று சொல்லப்படுகிறது.
பாலமுருகன் உட்காந்த
ஆனால் அந்த இடத்துல ஒரு குகை இருக்கிறது. அது கீழே போனால் தான் பார்க்க முடியும். கீழே போக முடியும். மேலே இருந்தே உங்களுக்கு அதை எடுத்து காமிக்கிறேன். இந்த மலை அடிவாரத்தில் முற்காலத்தில் கிரிவலம் வந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்குரிய தடயங்கள் இருக்கிறது. இந்த மலை மலையை சுற்றி கிரிவலம் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இது தாண்டிக்குடி முருகன் கோயில் பாறையின் மீது இயற்கையாக அமைந்திருக்கும் அந்த மயில், இயற்கையாக அமைந்திருக்கும் அந்த மயில் ரூபம். தாண்டிக்குடி பாறையின் மீது இயற்கையாக அமைந்திருக்கும் அந்த மயில் ரூபம். ஆஹா, சூப்பர். தாண்டிக்குடி அந்த பாறையின் மீது இயற்கையாக அமைந்திருக்கும் மயில் ரூபம். நீங்கள் வந்தால் இவற்றை பார்க்கலாம். அற்புதமான ஒரு காட்சி, அற்புதமான சுனை. தாண்டிக்குடி முருகன் கோயில் உள்ள தாண்டிக்குடி முருகன் கோயில் பாறையில் இயற்கையாக அமைந்திருக்கும் இந்த சுனை. இந்த சுனை நீர் மிக அற்புதமானது, மிக சக்தி வாய்ந்தது. இவை பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. நிறைய குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த சுனை நீரை எடுத்து பருகினால் நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது தாண்டிக்குடி முருகனை வேண்டி துதி நல்ல தருணத்தில் வந்துடுமே பன்றிமலை சுவாமிகள் முருகன் ஆலயம் அமைந்ததே தாண்டிக்குடி.
தாண்டிக்குடி முருகனை வேண்டி தருணத்தில் வந்துடுமே வேண்டும் நிதி. பன்றிமலை சுவாமிகள் மொழிந்தபடி முருகன் ஆலயம் அமைந்ததே தாண்டிக்குடி.
நீங்களும் தாண்டிக்குடி முருகன் தரிசனம் பெற்று வாழ்க வாழ்க.
நீங்களும் தாண்டிக்குடி முருகன் தரிசனம் பெற்று வாழ்க வாழ்க.
எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க. ஓம் சரவண பவாய நமக. தாண்டிக்குடி பாலமுருகன் திருவடிகளே போற்றி போற்றி.